கதை கேட்க தயாராயிட்டீங்களா இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா நம்ம யாரையாவது எதிரி அப்படின்னு கருதும் போது அவங்க பிரச்சனையில இருக்கும்போது நம்ம என்ன செய்யறோம் வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் ரோமர் பனிரெண்டு இருபது அன்றையும் உன் சத்ரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு நீ அப்படி செய்வதால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய் பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு நம்ம சத்ருக்கு ஒரு பிரச்சனை அதாவது பசி தாகம் எடுக்கும்போது அவனுக்கு நம்ம சாப்பாடும் பானமும் கொடுக்கணுமா அப்படி நம்ம செய்யும்போது அவங்க அவங்களுடைய தவறை உணர்ந்து யோசிச்சு யோசிச்சு அவங்க தலை சூடாயிரும்னு நான் நினைக்கிறேன் நம்ம சத்ருக்களுக்கும் நம்ம உதவி செய்யணும் குட்டி பொண்ணு மாலா ஒரு பள்ளிக்கூடத்தில் இருந்தா அது ஒரு பெரிய பள்ளிக்கூடம் அங்க நிறைய பணக்காரர்கள் தான் படிச்சுட்டு இருந்தாங்க மாலா நல்லா படிப்பா அப்படின்றதுனால அவளுக்கு ஒருத்தர் உதவி செய்து இந்த பெரிய பள்ளிக்கூடத்தில் இடம் கிடைச்சது நல்லா படிச்சா ஒழுக்கத்துலேயும் சிறந்து விளங்கினா பல பிள்ளைகளுக்கு அவளை பிடிக்காது அவளை அவளுடைய குடும்ப சூழ்நிலையை வச்சு ரொம்ப கேலி பண்ணுவாங்க அவள் அதெல்லாம் கண்டுக்காம தன்னுடைய படிப்புல கவனமாக இருந்தா ஒரு நாள் அவள் பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு பிள்ளை அவளுடைய பையில தன்னுடைய கை கடிகாரத்தை கழட்டி வச்சிட்டா மாலாக்கு இதை பற்றி தெரியாது அந்த பொண்ணு வேணும் தான் அதை செஞ்சா அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஆசிரியர்கிட்ட போய் சொல்லி யாரோ என் கை கடிகாரத்தை திருடிட்டாங்கன்னு சொல்லி மாட்டி விட்டுட்டா எல்லோருடைய பையையும் சோதனை பண்ணாங்க கை கடிகாரத்தை மாலாவுடைய பையிலேருந்து எடுத்தாங்க ஆசிரியர்கள் எல்லாம் மாலாவை ரொம்ப திட்டினாங்க தண்டனையும் கொடுத்தாங்க ஆனால் மாலா அவளுக்கு தெரியும் அவன் நல்ல பிள்ளை அப்படின்றதுனால அவ மறுபடியும் எப்பயும் போல் பள்ளிக்கூடத்துக்கு வந்தா ஒரு நாள் பள்ளிக்கூடத்துலேருந்து திரும்பி வெளியே வந்துட்டுருக்கும்போது அந்த பிள்ளை மயங்கி விழுந்துட்டா பக்கத்தில் இருந்த பிள்ளைங்க எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க மாலாவுக்கு ஒன்றும் புரியல அவள் கிட்ட போய் உடனே ஆட்களை உதவிக்கு கூட்டிகிட்டு வந்து அவளை மருத்துவமனையில் சேர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணா அங்கே மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் போது தான் அந்த பொண்ணை நினச்சாலாம் நம்ம மாலா மேலே எவ்வளோ பெரிய பழியை போட்டோம் ஆனால் அவ நம்மளை ஆபத்து நேரத்தில் காப்பாத்திருக்காளே அப்படின்னு இப்படி தான் நமக்கு விரோதமாக செய்கிறவங்க இல்லைனா நம்ம எதிரின் கருதுறவங்க பிரச்சனையில் இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அடுத்த கதையில் சந்திப்போம்